பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஏகனாபுரம் கிராம மக்கள் தொள்ளாயிரத்து ஐம்பதாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம மைதானத்தில் ஒன்று கூடி விமான நிலையம் அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷம் எழுப்பினர். விமான நிலையம் அமைக்க மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
போராட்டம் இது போராட்டம், ஏகனாபுரத்தின் போராட்டம். வேண்டாம் வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம். காப்போம் காப்போம், விவசாயத்தை காப்போம்.
இமாச்சல பிரதேசத்தோட லாஹோல் மற்றும் ஸ்பிட்டி மாவட்டத்துல பயங்கரமான பனிப்பொழிவு நிலவிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் பனிக்குவியலா இருக்க அந்த ரம்யமான காட்சி கண்களுக்கு விருந்தா அமைஞ்சது.
தென் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வட தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.